Welcome to Sai Tex. Friday வைபோட இன்னைக்கு சூப்பரான ரெண்டு cotton saree collections நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம சாய்டெக்ஸில் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோங்க. Upper bed border collections. So உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய கலர் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த முத்து மயூரி கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ரெண்டு கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. So last week best comment பண்ண லக்கி வின்னர்ஸ் இந்த வீடியோல அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு cotton saree collections, ரெண்டு cotton saree collections கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான cotton saree collections தான் பார்க்க போகிறோம். ரெண்டு cotton saree collections நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா upper bed border collections. Saree ஃபுல்லுமே அந்த பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் எலிஃபண்ட் டிசைன்ஸில் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன், மெட்டீரியல் பியூர் காட்டன், ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கோல்டன் ஜரியுமே பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபண்ட் டிசைன்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுது. ஸோ அந்த ஸ்லீவுக்குமே பார்த்தீங்கன்னா இதே சேம் இந்த பீச் கலரில் உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்துடுதுங்க. எலிஃபண்ட் டிசைன் பார்டருமே வச்சு வந்திருக்கு டபுள் சைடுமே ப்ளவுஸ்க்கு. ஸோ ரொம்ப சூப்பராக அழகாக வச்சு வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸ்லீவுக்கு மட்டும் இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கும். இங்கே அந்த கைக்கு மட்டும் அழகான அந்த கலர் ஷிபோரி பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அது வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா சாரீ ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் இருக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 1 மீட்டருக்கு சாரீ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் இருக்குங்க. தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய ப்ளவுஸ் பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன். மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரீ ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரி பார்டரில் எலஃபண்ட் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கலர். ஸோ இன்றைக்கி முக்கியமாக இந்த சாரியோட ரேட் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரீ பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் இருக்கும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் 699. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 699. நீங்கள் சிங்கிள் சாரியாக எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். ஸோ இன்றைக்கி நம்ம ரெண்டு கலெக்ஷன்ஸ் cotton saree collections ரெண்டு காமிச்சிருக்கோம் இல்லைங்களா. ஸோ ரெண்டு கலெக்ஷன்ஸ்லேயும் ஒன்று ஒன்று எடுக்கும் போது நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு பாந்தினியில் பல்லு போர்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன்.
நெக்ஸ்ட்டு கலர் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன், அதில் நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷனுங்க. இங்கே ஃபங்க்ஷனுக்குமே வியர் பண்ணிட்டு போகலாம், அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். பாருங்கள் கலர்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லு போர்ஷனில் வரும். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே பர்பிள் கலரில் ஸ்லீவுக்கு வந்திருக்கும் ஷிபோரி பேட்டர்னில். சாரியோட ரேட் 699 ப்ளஸ் ஷிப்பிங். 2 சாரியாக எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷனில் 2 சாரீ நீங்கள் அப்படி எடுக்கிறது கிடையாதுங்க. நான் இன்னொரு கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறேன். அதில் ஒரு சாரீ, இதில் ஒரு சாரீ. நீங்கள் அந்த மாதிரி எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து க்ரீன் கலர். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி 2 கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் cotton சாரீலேயே. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் கலர், ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இந்த கோல்டன் ஜரி பார்டர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா வியர் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். பல்லு போர்ஷன் வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் போர்ஷன். ஸோ அந்த சாரீ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அப்பர் பெட் பார்டர் சாரியோட ரேட் 699. ஸோ நீங்கள் வந்து அந்த சாரியும் இப்போ நம்ம ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே சேர்த்து எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியாக எந்த சாரீ எடுத்தாலும் ஷிப்பிங் வருங்க. ஸோ இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முத்து மயூரி கலெக்ஷன். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இந்த பார்டர் ரொம்ப யூனிக்காக உங்களுக்கு அழகாக முத்து மாதிரியே வச்சு வந்திருக்கும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஸோ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இது பல்லு போர்ஷன். உங்களுக்கு பல்லு போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ஆரஞ்சு கலர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவர் டிசைனுமே வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். மெட்டீரியல் பியூர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 599. நீங்கள் சாதாரண நார்மல் cotton சாரீ, அதாவது நம்ம வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற cotton சாரியே பார்த்தீங்கன்னா 700 800 மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து சாரியோட rate 599 with blouse collections. Material உங்களுக்கு பியூர் காட்டன். ஆஃபீஸ் ஒர்க்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண அட்டகாசமான கலெக்ஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம 599 ரேட்டுக்கு கொடுக்குறோங்க.
ஸோ நீங்கள் இந்த சாரியும் அப்பர் பெட் பார்டர் சாரீ ஒரு சாரியும் நீங்கள் சேர்த்து எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சாரீ நீங்கள் சிங்கிளாக எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். ஸோ சிங்கிள் பீஸுமே தாராளமாக எடுத்துக்கலாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோங்க. ஒவ்வொரு சாரியுமே அட்டகாசமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு திக் பார்டர் இல்லாமல் அழகாக இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா முத்து மாதிரி இப்படி அடுக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரக்கு கலர் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன், டீசன்ட் லுக்கில் இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கு நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், ஸோ ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபுமே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு, கோவிலுக்கு எல்லாத்துக்கும் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. யார் வேணால் வியர் பண்ணலாம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீ பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் இருக்கும். ஸோ இந்த சாரியோட ரேட் 599. நம்ம Sai Tex டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் சிங்கிள் சாரியுமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே நம்ம கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 2 cotton saree collections நம்ம பார்க்கணுங்க. ஒன்று இல்லைங்க, 2 cotton saree collections. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி பார்டர் வந்து அவ்வளோவா தெரியல வீடியோவில், நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு திக் பார்டர் இல்லாமல் அது அழகாக முத்து மாதிரி வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்ல யூனிக்கான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு டீசெண்டான ரிச் லுக்கில் இருக்கக்கூடிய collection. So with blouse collections. சாரியோட ரேட் 599. சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது ஷிப்பிங் வரும்.
லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர் யாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே thank you so much. So எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கினவங்க வந்து ட்ரூ கமெண்ட்ஸ் நீங்கள் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. ஸோ இந்த வாரத்தோட லக்கி வின்னர்ஸ் யாருன்னு பார்க்கலாம் நம்ம.
Sakthi boutique 2006, Savitri Vijayan 1967. So இவங்க ரெண்டு பேருமே நம்ம லக்கி வின்னராக செலக்ட் பண்ணியிருக்கோம். Congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய அட்ரஸை ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. சாய் டெக்ஸ்லேருந்து உங்களுக்கு சாரீ சென்ட் பண்ணுவோம்.
ஸோ இந்த மாதிரி இது ரெண்டு சாரியும் நீங்கள் வந்து 1+1 எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாரியே உங்களுக்கு 1 kg வரும். ரெண்டு சாரியும் சேர்த்து 2 kg வருங்க. ஏன்னா இது cotton saree இல்லைங்களா? நீங்கள் ரெண்டு சாரீ எடுக்கும் போது 2 kgக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் நம்ம போட்டு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இன்றைக்கி பியூர் cotton saree collections நம்ம பார்த்தோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அப்பர் பெட் பார்டர் கலெக்ஷன்ஸ், இன்னொன்று முத்து மயூரி கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் அப்பர் பெட் பார்த்தீங்கன்னா 699. இந்த முத்து மயூரி கலெக்ஷன்ஸ் வந்து 599. எந்த சாரீ வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது ஷிப்பிங் வரும். ஸோ இதில் ஒரு கலெக்ஷன்ஸ், அதில் ஒரு சாரீ நீங்கள் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். With blouse collections. So நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.